அந்த கேஸ நாங்களே டீல் பண்ண முடியுமா இல்ல டவுரிசலுக்கு அனுப்பணும் முடிவு செய்வோம் இப்போ நீங்க கேஸ் எழுதினா அந்த மாமியாரையும் அந்த மாப்பிளையும் கூப்ட்டு விசாரிப்பீங்க இல்லையா அப்படி விசாரிச்சா அந்த பொண்ணு எதிர்காலத்துல அந்த குடும்பத்துல போய் எப்படியா வரும் இல்ல என்ன என்னையா பண்ண சொல்றீங்க அப்படி கேளுங்க நீங்க கேஸ் எழுதக்கூடாது ஆனா கேஸ் எழுதினா என்ன ஆக்ஷன் எடுப்பீங்களோ அந்த ஆக்ஷன் எடுக்கணும் அவங்கள இங்க கூப்டு விசாரிக்க கூடாது ஆனா எப்ப கூப்பிட்டு விசாரிப்பீங்களோன்னு அவங்கள பயப்பட வைக்கணும் அவங்க வீட்டுக்கு போய் நீங்க பேசணும் மிரட்ட கூடாது ஆனா மிரட்டினா எந்த அளவுக்கு பயப்படுவாங்களோ அந்த அளவுக்கு பயப்பட கடைசியா இந்த விஷயத்தை யார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சொன்னாங்கன்னு தெரிய கூடாது ஆனா யாரோ ஒருத்தர் சொல்லி இருப்பாங்க அப்படின்னு அவங்களை நினைக்க வைக்கணும் இவ்வளவுதானா இல்ல ஏதாவது குழப்பம் இருக்கா இப்போதைக்கு இவ்வளவுதான் எனக்கு மூணு பொண்ணுங்க இந்த போலீஸ் வேலையே போனாலும் பரவாயில்ல ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டு போயிருக்குன்னு சொல்றீங்க நீங்க பொண்ணோட அப்பா அழகா குறையா தெரிஞ்சிருக்க உங்களுக்காக நான் எது வேணாலும் செய்யறேன் சார் மன்னிக்கணும் நான் பொண்ணோட அப்பா இல்ல பையனோட பெரியப்பா இத பாருங்க அது மட்டும் அல்ல இப்ப நான் போலீஸ் வந்த விஷயம் பொண்ணுக்கும் தெரிய கூடாது தெரியக்கூடாது தெரியக்கூடாது அம்மாவுக்கும் தெரியக்கூடாது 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 மறுபடியும் அந்த ரெண்டு பேர் விளாசத்தை கொடுங்க நான் பாத்துக்கிறேன் முத்துர்ணி சபேகம் தருவீட்டுக்கு அரங்க இருக்காங்க இல்ல பொண்ணு வீட்டுக்கு இருக்காங்க அருணாசல ஆசாரி திருவிழா தானே பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்க இருக்காங்க நீங்க பொண்ணுக்கு பெரியப்பா பிரியப்பாதானே பையனுக்குதான் பிரியப்பா பையனோட அம்மா தானே ஒரு விதவை இல்ல சார் பொண்ணோட அம்மாதான் ஒரு விதவ

இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போறேன் நானு விஷயம் இருந்தாதான் வரணுமா ஆஹ் உமா கவலைகளை மறக்க வேண்டாமா நான் அப்படியே ஜாலியா கொஞ்ச நேரம் சதன் ரயில்வேஸ் சென்ட்ரல் ரயில்வேஸ் இத பத்தி எல்லாம் பேசிட்டு போலான்னு வந்தேன் உமா இருந்தா கூப்பிடுங்க இந்த ஐ ரயில் பெட்டிகளை எல்லாம் எப்படி தயார் பண்றாங்கன்றத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் ஏம்மா ரயில் பெட்டி எப்படி செய்யறாங்கன்னு சொல்லக்கூடிய மண்ணான வந்தீங்கனா இருக்கேன் என்னால வர முடியாது வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துச்சாதம்மா நான் என்ன சொல்லுவேன்

மேலூர் பாலத்துக்கு வெடி குண்டு வச்சது நீ தானடா மேலூர் பாலமா அது ஏற்கனவே வெடி குண்டு வச்சு உடக்க ஸ்டேஜ்ல தான் இருந்துச்சு வச்சுக்காங்களா வெரி குட் வெரி குட் அவரு கொடுத்த லிஸ்ட்ல இந்த வீட்டுல ஒரு விதவ அம்மாவும் வயசு பொண்ணும் கிடையாதே அப்ப இவங்க யாரா இருக்கும் யாரா இவங்க அவங்க ரெண்டு பேரும் பேசாதே யார் இவங்க நான் அவங்க ரெண்டு பேரும் வேறே யார் இவங்க அந்த பொண்ணு அம்மா பேசாதே யார் இவங்க நம்ம நாட்டு சாமி சிலைகளை வெளிநாடுகளுக்கு கடத்துறது மூலமா எத்தனை டாலர் சம்பாதிச்சு வச்சிருக்க அத எந்த சுவிட்ச்சி பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன் குஜி பேங்க அது குஜில்ல ஃபிஸ் பேங்க் சோ வி இஸ் ஃபிஸ் பேங்க் எங்க உடனே சொல்லு பாப்போம் குஜி பாரு மார அந்த पैसे வங்க என்ன சார் ஏறவு குட்றீங்க கேள்வி கேக்குறீங்க ஆனா பதில் சொல்லல மாட்டேங்கீங்க பேசாமே யாரு வங்க ஹலோ மன்மதா ஹை யார் யாரு உங்க கூட ரயில்வேல அடங்கற அடங்கு குச்சி இருக்கு சார் கல்யாணம் ஆகாம நாப்பது வயசுல ஒரு மாமா இருக்கிறதா சொன்னாரே அது இவன் இவனுக்கு எண்பது வயசானாலும் கல்யாணம் நடக்காது நான் லெவல் போலீஸ் ஆபீசர் கிரிமினா சிவிலா மெக்கானிக்கல் ஹைதராபாத் எங்கனா என்னது ஹைதராபாத் எங்க அது ஆந்திரா இருக்கு சார் இருக்கு இல்ல இருந்தது அஜிசோ டிவி ல காணாமல் போனவரை பற்றி அறிவிப்பு போட்டு போட்டு அது போட்டீங்களா

హైదరాబాద్ హైదరాబాద్కి నీకు ఏంట సంబంధం నీకు గవర్నర్ చెన్నారెడ్డి గారిని తెలుసు అసలు ఆయనకి హైదరాబాద్కి సంబంధం ఉంది నీకు గవర్నర్ చెన్నారెడ్డి గారిని తెలుసా గవర్నర్ తమిళనాడు గవర్నర్ నాకు తెలుసు నీకు తెలుసుంటే నా తన ఇద్దరు వెళ్ళి మాట్లాడదాం ఏ ఉన్ పేరు కయ్య నంబర్ పాడ స ఎక్కురా

வயத்துக்குள்ளாயத்திட்டுமாவோட வாய்த்து சரி சரி உங்க பேரை கேட்டா

குழப்பமான குடும்பம் பாண்டியன் இப்ப ஸ்டேஷன்ல புடிச்சு கொண்டு வச்சிருக்கிறேன் அகிலாண்டேஸ்வரியோட தம்பி வரதன் அவன் மேல ஒரு துரும்பு பட்டுச்சு எங்க இயக்கம் சும்மா இருக்காது என்னடா இயக்கும் யார் ராணி அவன் மேலே கையை வச்சா நீ என்னடா பண்ணுவ கைய வச்ச பாரடா அப்புறம் உனக்கே தெரியும் ஆமா செத்தா அடிச்சுட்ட சொத்தம் கேட்டுதான் இப்ப என்னடா பண்ணுவ எங்க இயக்க தலைவரையா அடிச்ச முதல் தடவைங்கிறதுனால உன்னை சும்மா விடுறேன் ரெண்டாவது தடவை அவர் முகத்துல குத்து விட்ட உன் குடும்பமே க்ளோஸ் வா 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 கண்ணா வா வா என் கல்யாணத்தையா தடுத்து நிறுத்தினே மாமா வாங்கு வாங்கு மூஞ்ச பார்த்து கும்மாங்குத்து விட்ட இப்போ என்னடா சொல்ற ஆத்திரத்தை கலப்பாத பூச் காலால என் தலைவரை நீ எட்டி உதச்ச மூஞ்சல ஆசிட் ஊத்திருவேன் ஏன் அம்மா ஒரு நிமிஷம் கண்ணா இது அண்ணாமல்ல இது வீரா சூப்பர் உங்க இயக்க தலைவர் அடிக்க முடியாது குத்த முடியாது உதைக்க முடியாதுன்னு சொன்னியே இப்ப கதறி கதறி கேள் ஹலோ எந்த இயக்கம் பாயோ யாருக்கே தலை இப்படி தோக்கிறாளுங்க ஏ மூஞ்சிலே ஆசிட் இது என்ன தெரியுமா பன்னி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இயக்கத்தையும் நான் எச்சரிக்கிறேன் யாரு கிட்ட வேணாலும் நீங்க போதலாம் எங்க அலெக்ஸ் பாண்டிய கிட்டியோ, இந்த டெலெக்ஸ் பாண்டிய கிட்டையோ யாராலும் மோத முடியாது ஜாக்கிரத கான்ஸ்டபிள் ஆளுக்கே சேர் போட்டிருக்கேன் அந்த ஆளை முதல்ல விளையாடு ஆளை விளைய கூடியா சாரு யாருன்னு தெரியலையே மந்திரி வீட்டு சமையல்காரருக்கு பிஏப ஏன் தம்பி நிக்கிற அந்த சேர இழுத்து போட்டு உட்கார் இன்ஸ்பெக்டர் அவருக்கு என்ன இந்த போலீஸ் ஸ்டேஷன் தான் நிரந்தரமா இல்ல இன்ஸ்பெக்டர் பதவிதான் நிரந்தரமா உட்கார் தம்பி ஒன்னு அரெஸ்ட் பண்ணதுனால உங்க அக்கா коли படிஞ்சிருக்காங்க நான் коли படிஞ்சதனால இவர் коли படிஞ்சிருக்காரு நான் коли படிஞ்சதனால மந்திரியோட சமயல்கார коли படிஞ்சிருக்கார் அந்த சமயல்கார коли படிஞ்சதனால மந்திரியே коли படிஞ்சிருக்காரு மந்திரி коли படிஞ்சதனால மந்திரி சபையே коли படிஞ்சிருக்குங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுக்காக எந்த ஜீவராசியுமே வசிக்காத கன்னி தீவில ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஆரம்பிக்கலாமான்னு மந்திரி சபையில காரசாரமா ஆலோசிச்சிட்டு இருக்காங்க